என்ன விஷயம்? என்ன விஷயம்? இது கருப்பர் நகரம், சென்னை நகரம், பூர்வகுடி கருப்பருடைய மக்கள், பழங்குடி பறையர்கள் பெரும்பான்மை வசிக்கக்கூடிய பகுதி. இங்க வாழக்கூடாது, நீங்க இருந்து போ, நீங்க ஆட்டோ ஓட்டக்கூடாது, நீங்க பேச்சு அடிக்கக்கூடாது, எல்லாம் அங்க போ. கண்ணகி நகர் ஒட்டியம்பாக்கம் திறப்பாங்க காலி. இது மாற்று சமூகம் வாழக்கூடிய மண்ணியாக வரியாக்களும் குஜராத்துகளும் இதை ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடிய மண்ணாக அதை மடைமாற்றம் செய்வதுதான் இந்த அடையாளமே வாழ் நடக்குது. ஆகவே இது வந்து ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுடைய அவருடைய அடையாளத்தை சிதைப்பதற்கான முயற்சி தான் இந்த படுகொலை. ஒரு பெரிய விஷயமே இல்லை. முன்னாள் கமிஷனர் ரொம்ப அருமையா சொன்னாரு. அவருடைய பேச்சை மீண்டும் ஒருமுறை டிவிக்கள் பொதுமக்கள் கேட்கணும். பிராத்தோஸ் கமிஷனர் அவர் சொல்றாரு ரொம்ப தெளிவா, இது அரசியல் படுகொலை எல்லாம் கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டா தமிழ் பேசுவாரு. இது அரசியல் படுகொலை எல்லாம் கிடையாது. உணவு பிரிவு எச்சரிக்கை, அந்த உணவு பிரிவுலாம் எச்சரிக்கைலாம் விடலை. கொஞ்ச நேரம் கழிச்சு கமிஷனர் காணும், மாத்திட்டாங்க. அடுத்த வந்த கமிஷனர் ரொம்ப தெளிவா பாமக நிர்வாகி நீக்கப்படுகிறார், பிஜேபி நிர்வாகி கட்சியிலிருந்து நீக்கப்படுகிறார், திமுக நிர்வாகி கட்சியிலிருந்து நீக்கப்படுகிறார். இதுதான் அரசியல் படுகொலை. வழக்கில் இருப்பதுதான் காவல்துறை துரித நடவடிக்கை தேவை என்கின்ற பட்சத்துல நாம இங்க ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இது சென்னை எங்க மண் என்கின்ற தத்துவ ரீதியாக அரசியல் ரீதியாக தன்னுடைய உரிமைக்காக போராடக்கூடிய தலித்துகளுக்கும் தலித் அல்லாதவருக்கும் இங்க போர் நடக்குது, சண்டை நடக்குது. இது மறைமுகமாக நடக்குது. வீடு இல்லாத இப்போ பூர்வகுடி மக்களுக்கு நான் வச்சா வெட்டான்றா. இங்க மாற்று சமூக ரவுடிகள் நல்லா வர வரலாம், ஆனா பட்டியலின ரவுடிகள் வர முடியாது, எல்லாரும் காலி பண்ணியாச்சு. ஆக இது எல்லா வகையிலும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக தொடுக்கப்படும் தாக்குதல். இப்படிதான் பார்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக திராவிட கட்சிகள் நம்முடைய பூர்வகுடி மக்களை விழுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய தலைவர்களையும் அவர் குறிவைத்து இப்படிப்பட்ட சம்பவங்களுக்கு துணை போகிற நிலைமை என்பது இருக்குது. இதை தடுத்து நிறுத்தி என் ஒரே விஷயம் தான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. சாத்தையார்னு ஒரு பேர் இருந்தது. சாத்தையார் அங்கதான் கேள்விப்பட்டாங்க செய்யலாம். சாத்தையார் சாத்தையார் அவர் என்ன பேரு எல்லாரும் சாத்தையார் இருந்தாங்களே, அந்த ஊருக்கு பேரே சாத்தையார். அப்படி ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு ஆளுமை.
அண்ணன் அவர்கள் அந்த மண்ணில வளர்ந்தாரு. அப்படிப்பட்ட ஒரு ஆளுமையாய் ஆம்ஸ்ட்ராங் வரக்கூடாது, பூர்வீக மக்கள் வரக்கூடாது என்கின்ற அரசியல் படுகொலை தான் இது என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு அந்த திருவாபுரம் ஒரு விஷயம் சொன்னார். அடிச்சா திருப்பி அடி, முதலில் அடிச்சா திருப்படி, முதல் முதலாக அடித்தால் திருப்ப அடித்து காட்டிய எங்களுடைய அண்ணன் சாட்டையார் அவருடைய வம்சம் எங்களுக்கு ஆயுதம் இருப்பதற்கு 5 நிமிஷம் ஆகாது. அம்பேத்கர் சொன்ன அறிவாயுதம் தான் உங்களை வீழ்த்தக்கூடிய வலிமைமிக்க பேராயுதம். அதை கொண்டு அரசியல் ரீதியாக தத்துவ ரீதியாக இந்த மண்ணை காப்பாற்றுவதற்கு, சென்னை பூர்வகுடி மக்களை காப்பாற்றுவதற்கு வலுமிக்க போராட்டத்தை, சக்தி வாய்ந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்துவோம், வெற்றி பெறுவோம். அதற்கு அண்ணன் வெறும் ஆசை தம்பி அல்ல, சாத்தியாருடைய சாதாரண தம்பி அல்ல, இவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆசை தம்பி. காவல்துறையில ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க, பட்டியலின சமூக தலைவரை பாதுகாப்பு வழங்க வேண்டும். நீங்க ஒண்ணு பாதுகாப்பு வழங்க வேண்டாம். உண்மையா சொல்ற, எங்களுக்கு பாதுகாப்பு நீங்க வழங்க வேண்டாம், நீங்க ரொம்ப அபகோஷமா பாதுகாப்பு கொடுத்தா போதும் என்று மக்கள் தேசம் கட்சி தமிழகம் முழுக்க வளர்ச்சி தருகிறதோ அதுதான் நம்முடைய தலைவருக்கு பாதுகாப்பு. என்ன நீ நட்டி வச்சுக்கலாம், கட்டி வச்சுக்கலாம், வித்தியாசம் ஒண்ணு பெருசு. கட்ட பஞ்சாயத்து இதுதான் பிரம்மணமா ஓடிந்தது தம்பி. கட்ட பஞ்சாயத்தா கரெக்ட். கட்ட பஞ்சாயத்துக்கு 2 பேர் வேணும்ல, ஒருத்தன் உட்காந்து சோத்த பார்த்து பேசிட்டா லூசி. அப்ப கட்ட பஞ்சாயத்து எதுக்கு ஒருத்தன் உட்காரால அவன் பேரா சொல்றாங்க, என்ன அவன் பேர சொல்றான்? யார் யார் கட்ட பஞ்சாயத்து? திமுக கட்சி, அதிமுக கட்சி கட்ட பஞ்சாயத்து நடத்தலையா? ரவுடிகளுக்கு துணை போறியா? காவல்துறை துணை போகலையா? போரா கமிட்டி பரிந்துரை என்ன சொல்றது? நானா சொன்னேன், ரவுடிகளுக்கும் காவல்துறைக்கும் அந்த கமிஷன் ரிப்போர்ட் எழுதுற. ஆக உளவு பிரிவு கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டும். தமிழக முதல்வர் மண்ணின் பூர்வகுடி மக்களை, அந்த மண்ணின் மைந்தர்களை, அதன் தலைவர்களை பாதுகாப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு உண்மை குற்றவாளிகளை தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்று சிபிஐ விசாரிச்சா இன்னும் நம்பிக்கை இல்லை. பிஜேபி தப்பு வருவான், எனக்கு அவங்க நம்பிக்கை இல்லை. தமிழக காவல்துறை இப்ப அருள் கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்றாரு, கொஞ்சம் 14 15. என்ன ஒரு விஷயம்னா, அது வேற மாதிரி கொண்டு போய் இருக்கிறாங்க. அங்க ஒரு பஞ்சாயத்து, இங்க ஒரு பஞ்சாயத்து, இந்த கதையே வேணாம். எங்க அடையாளம் தான் இந்த அரசியல் படுகொலை என்பதை புரிந்து கொண்டு காவல்துறை துரிதமாக நடவடிக்கை எடுத்து போர்க்கால அடிப்படையில் குற்றம் சாட்டப்பட்ட அந்த கொலைக்கு காரணகர்த்தாவாக இருந்த யாராக இருந்தாலும் தமிழக சமூக வன்மட்ட முறையில் அவர்களை கைது செய்து என்கவுண்டர் பண்ணாலும் தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆக அப்படிப்பட்ட ஒரு காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு அவருடைய அண்ணன் அவருடைய இழப்பால் வாடும் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய நண்பர்களுக்கும் மக்கள் தேசம் கட்சியுடைய போர்ப்படை தளபதிகளுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை பாராட்டி மீண்டும் ஒரு முறை வீர வணக்கத்தை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் தெரிவித்து ஜெய் பீம் என்று வாழ்த்தி விடுகிறேன். நன்றி.